கேமராமேன் போட்டோ எடுப்பதை நிறுத்தியதும் குழம்பிய அனன்யா அவரை பார்த்து என்ன ஏதாவது பிரச்சனையா மேக்கப் ஏதாவது சரியில்லையா என்று கேட்க அவர் மேடம் அதெல்லாம் எதுவும் பிரச்சனை சத்யா கேமராவை ஃபேஸ் பண்ணவே அவரு ரொம்ப நர்வஸா இருக்கிற மாதிரி தெரியுது என்றார் பின்னர் அவர் எடுத்த போட்டோக்கள் அனைத்தையும் அவளிடம் காட்ட சத்யா வேறெங்கோ பார்த்து கொண்டிருப்பது போல் தெரிந்தது அதை பார்த்த அனன்யா சத்யாவை பார்த்து சத்யா என்னாச்சு உனக்கு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க நீ ஒரு ஸ்டார் சோ அதுக்கு தகுந்த மாதிரி போஸ் கொடு எதுக்கும் பயப்படாத என்று அவனை பூஸ்ட் அப் செய்தாள் அதை கேட்ட சத்யாவிற்கு சிறிது நம்பிக்கை துளிர் விட்டது அதற்கு அவன் ஓகே மேம் கண்டிப்பா நல்லா பண்ற என்றான் இரண்டு வருடங்களாக கேமரா டச் இல்லாததால் அவன் பழைய இயல்பு நிலையில் போட்டோ ஷூட் செய்ய முடியவில்லை அதே நேரம் கேமராமேன் தன்னுடைய பொறுமையை இழந்தவர் அவனை திட்டாமல் போனை எடுத்து வீடியோ பார்க்க ஆரம்பித்தார் அதை பார்த்து டென்ஷனான அனன்யா என்ன செய்வதென்று தெரியாமல் பதட்டமாக தன் முயற்சி எல்லாம் வீணாக போகிறது என்பதை உணர்ந்தவள் நீ ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் நடிச்ச சீரியல்ல நீ ஏமாந்தப்போ ஒரு கேரக்டராக மாறுவேல அது ஞாபகம் இருக்கா என்று கேட்டாள் அதற்கு அவன் ஞாபகம் இருக்கு அதை நான் எப்படி மறப்பேன் என்றால் பின் அவள் ஓகே இப்போ அதுல இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ண என்றாள் அவனோ மேடம் ஆனால் இது ஃபோட்டோ ஷூட் தானே நான் எதுக்கு இதில் நடிக்கணும் என்று கேட்டாள் அதற்கு அவள் நீ கொஞ்சம் நடிச்சா அந்த கேரக்டருக்குள்ள வர முடியும் அதனால இதை ட்ரை பண்ண என்றாள் அவனும் சரி என்று நடிக்க தொடங்கினார் அதை பார்த்த அனன்யா முகத்தில் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது முன்பெல்லாம் அவனது நடிப்பு மிகவும் யதார்த்தமாக இருக்கும் ஆனால் இப்போது மிகவும் போழியாக தெரிந்ததை பார்த்து அமைதியாக இருந்தவளிடம் மேடம் நான் இன்னொரு முறை இதை ட்ரை பண்றேன் இந்த முறை கண்டிப்பா நான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவேன் என்றான் சரி என்று தலையசைத்தாள் அனன்யா ஆனால் மீண்டும் மீண்டும் சொதப்பிக் கொண்டே இருந்தார் அதை பார்த்தவளுக்கு தவறாக தேர்வு செய்து விட்டோமோ என்ற எண்ணமும் டேவிட்டின் முகமும் அவள் கண் முன்பு வந்து சென்றது அதையெல்லாம் நினைத்து கோபம் கொண்டவள் சத்யாவை பார்த்து ஒரு நல்ல ஆக்டர் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்கணும் ஆனா நீ நடிச்ச கேரக்டர் கூட ஒழுங்கா பண்ண மாட்டேங்கிற உன்ன மாதிரி நடிக்க விருப்பமில்லாதவங்க எதுக்கு இந்த மாதிரி ஃபீல்டுக்கு வந்து எங்க உயிரை வாங்குறீங்க உனக்கு நடிக்க வரலைனா ஏன் இங்கே நின்னு என் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க என்று கத்தினாள் அனன்யா இதுவரை சத்யாவிடம் இப்படி பேசியதே இல்லை ஆனால் அவளின் நிலையை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது கோபத்தில் சத்யாவை முறைத்துக்கொண்டிருக்க அப்போது அவளிடம் வந்த கேமராமேன் மேடம் இப்போ நம்ம ஷூட் பண்றோமா இல்லையா இப்போ ஸ்டார்ட் பண்ணாதா டைமுக்கு வேலையை முடிக்க முடியும் ஸோ கொஞ்சம் யோசிங்க என்றார் சத்யாவை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் பாப்புலரான ஒரு போட்டோகிராஃபரை ஏற்பாடு செய்திருந்தாள் அனன்யா இவரெடுக்கும் போட்டோவால் இவனுக்கு பாப்புலாரிட்டி கிடைக்கும் என்று நினைத்தாள் ஆனால் அதெல்லாம் வீணாகி வீணாகிவிடும் போல் இருந்தது சிறிது நேரம் யோசித்தவள் கடும் கோபத்துடன் சோகமாக நின்றவனை பார்த்து நீ எதுக்காக நடிக்க வந்த என்ன இத்தனை நாள் நடிக்காதனால உனக்கெல்லாம் மறந்து போச்சா உன்னெல்லாம் வேற யாரும் முன்னேற விடாம பண்ண வேண்டாம் நீயே உன் முன்னேற்றத்தை தடுத்துப்ப உனக்காக நிக்கணும் அடிக்கணும் எனக்கு வேற ஏதாவது ஆர்டிஸ்ட் தர சொல்லி பேசிக்கிற பொன்ன மாதிரி ஒரு ஜடத்தோட என்னால வேலை பார்க்க முடியாது என்றாள் அதை கேட்டு தன் இயலாமையை நினைத்து வேதனையுடன் இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்தவன் தலை நிமிர்ந்தான் அதே நேரம் அனன்யாவின் கோபத்தை பார்க்க ஸ்டுடியோவில் இருந்த மற்றவர் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர் யாருக்கும் வாயை திறக்க கூட தைரியம் இல்லை சத்யா அவளை கண்ணீருடன் பார்க்க அவளோ அவனை கொண்டே இருந்தாள் அதைப் பார்த்தவன் இந்த முறை தனக்காக பேச முடிவு செய்து மேடம் பிளீஸ் எனக்கு கடைசியா ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க நான் கண்டிப்பா நல்லா பண்ணுவேன் என்று கெஞ்சினார் எப்போதும் அமைதியாக இருப்பவன் இன்றுதான் தனக்காக பேசி இருக்கிறான் என்று மகிழ்ச்சியாக இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாதவள் ஓகே நீ கேக்குறதால உனக்காக இந்த கடைசி வாய்ப்ப குடுக்கற ஆனா ஒரு வேலை நீ ஒழுங்கா பண்ணலனா நான் சொல்ல மாட்டேன் நீயாவே இந்த ஸ்டுடியோ விட்டு வெளியே போயிடணும் புரிஞ்சுதா என்றாள் அதை கேட்ட சத்யா சரி என்று தலையசைக்க அனன்யா கேமராமேனை மீண்டும் அழைத்தாள் அவரும் இந்த முறை எல்லாம் சரியாக நடக்கும் என்ற நம்பிக்கையில் ஓகே கைஸ் எல்லாரும் ரெடியா இருங்க லைட்ஸ் எல்லாம் ஆன் ஆனது தன் மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த கேரக்டரை நினைவுபடுத்திவிட்டு நடிக்க ஆரம்பித்தான் சத்யா சில கோபமான காட்சியில் அவன் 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 டேவிட்டை மனதில் நடிப்பு அற்புதமாக இருந்தது இப்படி நடிப்பான் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை ஸ்டுடியோவில் இருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள் யாரும் எதுவும் சொல்லாமல் இருப்பதை பார்த்து பயத்தில் நின்று கொண்டிருந்தான் சத்யா அப்போது அனன்யா சத்யாவிடம் வந்து சத்யா நீ பெர்ஃபார்ம் பண்ணி முடிச்சிட்ட கொஞ்சம் எல்லாரையும் பாரு என்றார் சத்யா அனைவரையும் திரும்பி பார்க்க ஸ்டுடியோவில் இருந்த அனைவரும் அவனை பார்த்து தட்ட ஆரம்பித்தார்கள் சத்யாவிற்கு இதையெல்லாம் இருந்தது கேலி கிண்டலை மட்டுமே பழகியவன் முதன் முதலில் கைத்தட்டல் சத்தத்தை கேட்கும் போது வித்தியாசமாக இருந்தது அதை பார்த்த அனன்யா புன்னகையுடன் நான் கூட தப்பான ஒருத்தனை செலக்ட் பண்ணிட்டேனேன்னு நினைச்சு பயந்துட்டேன் ஆனா நான் சரியான ஆளத செலக்ட் பண்ணிருக்கேன் என்றாள் அனன்யா அதை கேட்டு சிரித்தவன் கேமராவை தைரியமாக பார்த்தான் அனன்யா கேமராமேனை பார்த்து ஷூட் முடிஞ்சதோ எடிட் பண்ண வீடியோ அண்ட் போட்டோஸ் எனக்கு காட்டுங்க நான் பார்க்க ரொம்ப எக்ஸைட்டா இருக்கேன் ஓகேயா என்றார் பின்னர் நேராக தன் இருக்கையில் சென்று அமர்ந்தாள் அதன் பின் சத்யா தன் வேலையை ஒழுங்காக செய்ய ஷூட்டிங் இரண்டு மணி நேரத்தில் முடிவடைந்தது அனன்யா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள் ஷூட்டிங் முடிந்ததும் அவன் அனன்யாவை பார்க்க இங்க பாரு சத்யா இது முதல் ஸ்டெப் தான் இதை பப்ளிஷ் பண்ண பப்ளிக்கை அனௌன்ஸ் பண்ண நமக்கு பர்மிஷன் வேணும் நான் அதை எப்படியாவது வாங்கிடுவேன் ஸோ நோ வரிஸ் என்றால் அதைக் கேட்ட சத்யா புன்னகைத்தான் ஆனால் அவன் மனதுக்குள் அவனுடைய கரியர் அவ்வளவு சுலபமாக இருக்காது என்று தோன்றியது அவன் எதையோ யோசிப்பதை பார்த்த அனன்யா நீ எதுக்கும் கவலைப்படாத சத்யா நான் சொல்றது எல்லாம் நீ பண்ணினாலே போதும் இனிமே உனக்கு ட்ரைனிங் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் இருக்கும் நீ அதை எப்போவுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது ம் என்றால் அதற்கு உடனே சத்யா சம்மதிப்பான் என்று நினைத்தாள் ஆனால் அவன் முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு நிற்க அதற்கு அவள் உனக்கு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு வாழ்க்கையில பல வருஷம் கஷ்டப்பட்டு பத்து நிமிஷம் ஸ்கிரீன்ல வந்தவங்க கூட இருக்காங்க ஆனா நீ டெய்லியும் பத்து மணி நேரத்துக்கு இவ்வளவு யோசிக்கிற என்றாள் அதை கேட்டவன் இல்ல நான் ட்ரைனிங் பண்ண மாட்டேன்னு சொல்லல எனக்கு கொஞ்சம் பார்ட் டைம் வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு அதான் என்ன பண்றதுன்னு தெரியல என்றான் நீ இப்படி யோசிச்சா ஒண்ணுமே பண்ண முடியாது சத்யா என்றால் அனன்யா மேலும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்புக்காக எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா அது உன் கைக்கு வந்ததும் அதோட அருமை உனக்கு தெரியல என்றால் அதற்கு அவன் எனக்கு இந்த வாய்ப்பு எவ்வளவு முக்கியம்னு தெரியும் ஆனா என் சிஸ்டருக்கு பிறந்ததுல ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு அதை சரி பண்ண எனக்கு பல லட்சம் பணம் தேவைப்படுது நான் அதுக்காக உழைச்சுதான் ஆகணும் உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை இருந்தா நீங்க உங்க தங்கச்சியை காப்பாத்த பணத்தை முதல்ல ரெடி பண்ண தானே பாப்பீங்க அப்பவும் கனவுதான் முக்கியம்னு போக மாட்டீங்கல்ல என்று கேட்டாள் அதை கேட்டு திகைத்து போனாள் அனன்யா அவன் வாழ்க்கையில் இப்படி ஒரு சோகம் இருக்கும் என்பதை எதிர்பார்க்காதவள் உன் நிலைமை எனக்கு புரியுது நீ அவளை பார்க்க போகும்போது என்னையும் கூட்டிட்டு போ என்னால முடிஞ்ச அளவுக்கு நானும் அவளை பாத்துக்கிற என்றாள் அதை கேட்ட சத்யா அனன்யா மேடம் நிஜமாவா சொல்றீங்க என் சிஸ்டர் இப்ப தனியாதான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கா அவளை பார்க்க என்ன தவிர வேற யாருமே வரமாட்டாங்க இப்ப நீங்க வந்தா நிச்சயம் ரொம்ப சந்தோஷப்படுவா சொன்னான் சத்யா அதை கேட்டதும் சிறிது நேரத்தில் சத்யாவுடன் ஹாஸ்பிட்டல் சென்றாள் அங்கே சத்யாவின் தங்கை பெட்டில் படுத்திருந்தாள் அவள் சத்யாவை பார்த்ததும் அண்ணா பார்க்க வந்துட்டியா என்று கேட்டாள் அவளால் பெட்டை விட்டு எழுந்திருக்க கூட முடியாததால் அவன் கொண்டு வந்த கிஃப்டை பார்க்க முடியவில்லை ஆனால் அருகில் நின்று கொண்டிருந்த அனன்யாவை பார்த்துவிட்டு அண்ணா இது யாரு என்னோட அண்ணியா என்று கேட்டாள் அதை கேட்டு பதற்றமடைந்தவன் இவங்க உன் அண்ணி இல்லமா இவங்க என்னோட ஏஜென்ட் என்றார் அவன் பதற்றத்தை பார்த்து சிரித்தாள் அனன்யா பின்னர் அம்மு அவளை பார்த்து நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா என்றால் என்ன என்பது போல் நின்று கொண்டிருந்தாள் அனன்யா அனன்யாவிடம் என்ன உதவி கேட்க போகிறாள் அம்மு அனன்யாவால் சத்யாவின் தங்கைக்கு வாழ வழி பிறக்குமா தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் ரகசிய சிநேகிதனை தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்